ஃப்ரெண்ட்ஸ், Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம பிளவுஸ் வந்து ரெண்டு பிளவுஸ் வந்து கட்டிங் பண்ண போகிறோம். கட்டிங் வந்து 42 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு கட் பண்ண போகிறோம். அதுக்கான அளவு பிளவுஸ் தான் இது. இப்போ இந்த ரெண்டு பிளவுஸ் வந்து நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நம்ம வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எல்லாரும் மறக்காமல் வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, 42 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான மெஷர்மெண்ட் எப்படி நம்ம எடுக்கிறது, எடுத்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ வீடியோ. இப்போ இந்த ரெண்டு பிளவுஸ் பிட்டையும் நம்ம வந்து ஒரே பக்கமாக நம்ம வந்து போட்டுக்கிறோம். எப்படின்னா ஒரே கட்டிங்கில் தான் நம்ம வெட்ட போகிறோம். ரெண்டு பிளவுஸையும் வந்து ஒரே கட்டிங்கில் நம்ம வெட்ட போகிறோம். அது எப்படி வெட்டுறது அப்படின்னு உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், கரையும் கரையும் நம்மளுக்கு ஒரே பக்கமாக வர மாதிரி நம்ம போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு பின் பக்கத்தோட அளவு நம்ம எடுத்துக்கிறோம். ப்ளவுஸ் தைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகளுக்கு வந்து ஒரு கைத்தொழில் வந்து அன்னாடம் நம்மளுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு கைத்தொழிலாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்கிறது, பெண்களுக்கு வந்து ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்மளுடைய வருமானத்துக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ 42 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு நான் வந்து 1 மீட்ரு கொடுத்துருக்காங்க கஸ்டமர் வந்து. அந்த 1 மீட்ரு தான் ரெண்டு பிட்டுமே 1 மீட்ரு அளவில் உள்ளது. இப்போ ரெண்டுலையும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கையளவு நம்ம எடுத்துக்கிறோம். கை மடித்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தான் சுற்றளவு நம்மளுக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும். அதுக்காக நம்ம அந்த கரை பாகத்தை கையளவுக்கு வச்சுக்கிறணும். அந்த அளவுக்கு நம்ம மடித்து போட்டுக்கணும், அவ்வளோதான். ஒவ்வொரு தொழில்லையுமே ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம நல்லாவே நம்மளுடைய வருமானத்தை பெருக்கிக்கலாம். இந்த பிட்டில் வந்து நம்மளுக்கு உள்ள வெளியே இருக்குது, அதனால பார்த்து இப்போ இது நல்ல பக்கம் மேலே இருக்குது, நம்ம உள்ள தைக்கிற பக்கம் உள்ளே இருக்குது.
அளவு ப்ளவுஸ் எடுத்து நல்லா இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு கையோட அளவு தான் நம்ம ஃபஸ்ட்டு வெட்ட போகிறோம். கையோட அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னா அளவு ப்ளவுஸில் வச்சு நம்ம இப்போ அளவு நல்லா இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக நம்ம இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு துணி மடித்து போட்டிருக்கோம் பாருங்க. இப்போ ஓப்பன் வந்து நான் என்னைய பார்த்து இருக்குது, மடிப்பு வந்து உங்களுக்கு ஆப்போசிட், எனக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்குது. நல்லா கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கவனமாக பார்த்து நம்ம வீடியோவை பார்த்து கற்றுக்கலாம். இப்போ அப்படியே வந்து கை நான் போடுறேன் பாருங்க. நல்லா ஒத்தாப்படி நீவி விட்டுக்கிறணும். கையோட அளவுக்கு நம்ம வந்து இந்த மடித்து தைக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு இன்ச்சு நம்ம விட்டுக்கணும். கரை பார்டர் தான் இருக்குது. கரை இருக்கிறதுனால நம்ம அப்படியே ஒரே மடிப்பாக மடிச்சுக்கலாம். அதுக்காக நான் ஒரு இன்ச்சு விட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தையலுக்காக ஷோல்டர் அளவு இருக்குது பாருங்கள். ஷோல்டர் அளவுலேருந்து இழுத்து வச்சோம்னா இந்த அளவு வருது. இந்த கரெக்டான அளவில் ஒரு மார்க் போட்டுக்கிறணும். தையலுக்காக கொஞ்சம் மார்க் போட்டுக்கிறணும். இப்போ நான் தையலுக்காகவும் மார்க் போட்டுக்கிட்டேன். அப்படியே எடுத்து இந்த அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்லியெல்லாம் வச்சு தைக்க வேண்டியதில்லை. சுற்றளவு கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. 42 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு கரெக்டாக நம்மளுக்கு அளவு இருக்குது. இப்போ என்ன செய்கிறோம், அளவு ப்ளவுஸை இந்த கையில் எடுத்துக்கிட்டேன். அப்படியே அந்த ஸ்கேல் வச்சு ஒரு லைன் கொடுத்துக்க வேண்டியது. அப்படியே லைன் கொடுத்துக்கிட்டோம். அப்புறம் நம்ம மடிப்பு பட்டி மடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சுக்கு நம்ம ஒரு லைன் கொடுத்துக்கணும். கொடுத்தாச்சா? நம்ம இந்த அளவு இருக்குது பாருங்கள். இந்த கை ஜாயிண்ட் ஆம்கோல் அளவு இருக்குல்ல, இப்படி மடித்து தப்பம் பாருங்கள். அது வந்து இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. அப்படியே நம்ம இப்படி இழுத்து பிடிச்சிக்கிறோம். இழுத்து பிடிச்சிக்கிட்டு நல்லா இந்த இடத்துல நம்ம ஜாயிண்ட் இருக்குது. இப்படி ஒரு தையல், தையலுக்காக கொஞ்சம் தையல் விட்டுக்கணும். ஸ்கேல் வச்சு இப்படி மார்க் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்லீவ் தான் கை தான் வெட்டிக்கிட்டு வெட்டுறதுக்கு அளவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம கையோட சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்குன்னா இந்த மடிப்புல இருந்து இப்போ நம்ம இப்படி எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு சுற்றளவுக்கு மார்க் போட்டுக்கிறணும். ஏன்னா நம்ம கூட குறைச்சி துணி இருந்து தச்சு விடுறது வேற. அளவு வந்து கையோட அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். இப்படி கை போடும்போது சிக்கல் இருக்கக்கூடாது, அந்த ஒரு திருவிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இப்படி தான் அளவுகள் எடுத்து வெட்டணும். இப்போ நான் கோடு போட்டேன் பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இப்போ வந்து இந்த கிளாத்தையும் நம்ம வெட்டலை, ஏன்னா இதுல இருந்து தான் இப்படி வெட்டிட்டு போக போகிறோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். ரெண்டு ப்ளவுஸும் ஒரே கட்டிங்கில் நம்ம இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே என்ன செய்யணும், கவர் தட்டு கொஞ்சம் எடுக்கணும். எல்லா ப்ளவுஸுக்குமே வந்து நம்ம கவர் தட்டு ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த தைக்கும்போது இந்த இடத்துல வந்து இந்த இப்படி உப்பிக்கிட்டு இப்படி தூக்கிக்கிட்டுலாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், கரெக்டாக கவர் தட்டு எடுக்கணும். கவர் தட்டு எடுத்து நம்ம ப்ளவுஸ் தச்சு போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். கஸ்டமரும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கொஞ்சோண்டு அப்படியே லைட்டாக குடஞ்சி கவர் தட்டு எடுக்கிறேன். கவர் தட்டு எடுக்கிற பக்கம் வந்து நம்மளுக்கு முன் பக்கம், அதாவது முன் பக்கம் வரணும் கவர் தட்டு எடுக்கிற பக்கம். இப்போ கவர் தட்டு எடுக்காத பக்கம் தான் பின்பக்கம் வரணும். அது மாதிரி நம்ம வந்து கரெக்டாக பார்த்து கொஞ்சம் மைனூட்டாக தைக்கணும். தச்சு பழகிட்டோம் அப்படின்னா நம்மளை அடிச்சுக்க யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வெட்டிக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்லீவ் வெட்டிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் அதிகமாக துணி இருக்கிற பக்கம் பின்னாடி வரணும், கவர் தட்டு எடுத்த பக்கம் முன்னாடி வரணும். இப்போ சூப்பராக நம்ம கை வெட்டியாச்சு. இப்போ என்ன செய்யணும், இப்போ ப்ளவுஸை வந்து நம்ம பின்பக்க அளவு எடுக்கிறதுக்காக மடித்து போட்டிருக்கோம். பின்பக்க அளவுக்கு பாருங்கள், தையலுக்கு வந்து நான் ஒரு 1.5 இன்ச்சு பட்டிக்காக விட்டுருக்கேன். 1 இன்ச்சு பட்டி கூட போதும், 1 இன்ச்சு பட்டிக்காக விட்டுருக்கேன். ரவுண்டு நெக்கு தான். ரவுண்டு நெக்குனா நம்மளுக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருக்காங்க, நம்மளும் பைப்பிங் கொடுக்கணும். அப்புறம் இது வந்து பின்பக்கத்தோட அளவு. இந்த கிளாத்லாம் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்குன்னா என்ன செய்வோம், இது வந்து நம்ம உள்ளே தச்சு விடுறதுக்காக நம்ம வச்சுக்க வேண்டியது. இப்போ வந்து நம்ம இதை வந்து படம் போட்டுக்கலாமா? ஜாக்கெட் வந்து 42 இன்ச்சு சுற்றளவு தான் அளவு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தச்சு முடிய கரெக்டாக 15 இருக்குது. நம்ம 16 17 வச்சு வெட்டிக்கிறோம். ஷோல்டருக்கு 1 இன்ச்சு, மொத்தம் 17 வச்சு நம்ம வெட்டினாதான் ஷோல்டர் பிடிக்கிறது, நம்ம இடுப்பு பட்டி மடிக்கிறதுக்கெல்லாம் சேர்த்து 17 வச்சுக்கிடுவோம். அப்போ தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக தைக்கலாம், பட்டி நம்மளுக்கு ஈஸியாக போடுறதுக்கு வரும். இல்லைன்னா இடுப்பு இறக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க கஸ்டமர். அதுக்காக 17 வச்சுக்கிட்டேன் நான். இப்போ அளவு ப்ளவுஸை கையில் எடுத்துக்கிட்டு நம்ம மார்க் போட்டுக்கிறோம். நம்ம அளவுகள் துல்லியமாக எடுத்தோம்னாலே நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இது வந்து தையலுக்காக விட்டுருக்கேன். நம்ம ஒரு இன்ச்சு அளவில் இந்த வளைவு சேப்பை இப்படி கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் நம்ம பின்பக்கத்துக்கான அளவு வளைவு சேப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அளவுகள் போட்டிருக்கோமா, ஜாக்கெட் எடுத்து போகிறேன் பாருங்க. இந்த உள்கூட அளவு நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம பின்பக்கம் ரெண்டு ப்ளவுஸும் ஒரே கட்டிங்கில் இப்போ நம்ம கட் பண்ணுற பாருங்க. அவ்வளோதான். பின்பக்க அளவு நம்ம ஈஸியாக நம்ம பின்பக்க அளவு எடுத்துக்கிட்டோம். இப்போ முன்பக்கத்துக்கான அளவு எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ முன்பக்கம் வெட்டுறதுக்கு நம்ம பின்பக்கம் ஆல்ரெடி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நம்ம மேலே போட்டுக்கிறோம். போட்டு கரெக்டாக அந்த கட்டிங்லேயே அப்படியே துணியை மடித்து போட்டுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம கைப்பக்கம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்போ தான் நம்ம அளவு போட்டு இந்த கிராஸ் கட்டிங்கெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பட்டி இது வச்சுக்கலாம் அதுக்காக. இப்போ முன்பக்க கழுத்து வந்து நம்மளுக்கு ப்ளவுஸில் எந்த அளவு நம்மளுக்கு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதே அளவு இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம கட் பண்ணிட வேண்டியது. இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த ஷோல்டரோட நம்ம போட்டுக்கணும். அப்படியே நம்மளுக்கு இந்த அளவுல இருந்து ஒரு மார்க்கர் போட்டுக்க வேண்டியது.
முன்பக்கம் ஃப்ரண்ட் கழுத்து, அவ்வளோதாங்க. இப்போ இந்த பின்பக்க அளவை நம்ம எடுத்து வச்சுட்டு ஷோல்டருக்கு தையல் போடுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு இது தையலுக்கான அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். இது கையை. இந்த முன்பக்க கைக்கு வந்து என்ன செய்யணும்னா கவர் தட்டு வெட்டணும். அதுக்காக இந்த மார்க் போட்டுக்கிட்டேன். இந்த ஷோல்டரை நல்லா பிடிச்சிக்கிட்டு இந்த கிராஸ் பட்டி இருக்கு பாருங்க, இந்த கிராஸ் பட்டி அளவுக்கு நம்ம இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு இங்கே நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா ஆல்ரெடி, இந்த கோட்டிலேருந்து நம்ம அளவு எடுக்கணும். இங்கே வருது, இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல வரும்போது நம்ம கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கணும். இப்போ அது மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில ஒரு மார்க் பண்ணிக்கிறணும். பட்டன் பட்டி காஜா பட்டி வருது இல்லையா, அதனால இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறணும். அப்படியே மடித்து இந்த கை ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஜாயின்லேருந்து இந்த அளவு நம்ம பிடிச்சிக்கணும். பட்டி ஜாயின்லேருந்து பிடிச்சிக்கிட்டு இடுப்பு பக்கம் அளவு எடுத்துக்கணும். நான் இன்னொரு தடவை வெட்டும்போது உங்களுக்கு இஞ்சி டேப் அளவு வச்சு எத்தனை இன்ச்சு இருக்குது, ஆம்கோல் சைடு எத்தனை இன்ச்சு எடுக்கணும், நம்ம இப்போ பட்டன் பட்டி காஜா பட்டி வர்ற பக்கம் ஃப்ரண்ட் பக்கத்துக்கு எத்தனை இன்ச்சு எடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல குறிச்சிருக்கோம் இல்லையா, இப்படி ஒரு கோடு போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ அப்படியே நம்ம இதை கட் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ ரெண்டு ப்ளவுஸுக்கும் ஒரே டைமில் நம்ம கட் பண்ணியாச்சு. அப்படியே கொஞ்சம் இந்த கவர் தட்டு ரொம்ப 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 முக்கியம். கவர் தட்டு நம்மளுக்கு. அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம இப்போ முன்பக்கம் வெட்டியாச்சு, பின்பக்கம் வெட்டியாச்சு, கழுத்து வெட்டியாச்சு, கையை வெட்டியாச்சு. இப்போ அந்த கிராஸ் பட்டி, இந்த கிராஸ் பட்டிக்கு நம்மளுக்கு இந்த துணி இருக்குது. அப்படியே நம்ம துணி 4 பாகமாக கொடுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும், இப்போ 42 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம மெஷர்மெண்ட் போட்டு எடுத்து வச்சுருக்கோம் கட் பண்ணி. அதில் கிராஸ் பட்டி வந்து நம்ம பிசுறுகள் தெரியாமல் தைக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி அளவு எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் 4.5 இன்ச்சு இல்லை 5 இன்ச்சு நம்ம எடுக்கணும். அப்போ 5 இன்ச்சு எடுக்கணும்னா 5 இருக்கா, அந்த இடத்துல ஒரு லைன் கொடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு லைனு கொடுத்துக்கிறணும். சென்ட்ரு வந்து நம்மளுக்கு அந்த வளைவு இந்த பக்கம் 4.5 இன்ச்சு, இந்த பக்கம் 4.5 இன்ச்சு, 9 இன்ச்சு, 10 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே 5 இன்ச்சு, இங்கே 5 இன்ச்சு வரணும். அது மாதிரி சென்ட்ரு பார்த்து 4 இன்ச்சு கொடுத்துக்கிறணும். பார்த்தீங்களா, 4 வச்சுருக்கேனா, இதுதான் சென்ட்ரு. இப்போ நம்ம வந்து இந்த நேருக்கு நம்ம கட் பண்ணிக்கிறோம். 10 இன்ச்சு இருந்தால் போதும். 10 11 இருக்கா பரவாயில்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நம்ம கழிச்சுக்கலாம். இப்போ பட்டி வந்து அப்படியே நம்ம கட் பண்ணிக்கிற வேண்டியதை. இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு உலா சைடு, அதாவது நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, இந்த இடுப்பு பக்கம் வரணும். இது வந்து நம்ம பட்டிக்கு முன் பக்கம் வரணும். இப்போ நம்ம தச்சிட்டோம் பாருங்கள், கிராஸ் பட்டியும் நம்ம வெட்டிக்கிட்டோம். இப்போ மீதம் இருக்கிற ஒரு துணி கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கழுத்துக்கு வச்சுக்கணும். இது வந்து நம்ம நெஞ்சு பட்டி, பட்டன் பட்டி, காஜா பட்டிக்கு வச்சுக்கிறணும். 1 மீட்டர் கிளாத்தில் நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக நம்ம வெட்டிட்டோம். இப்போ பாருங்கள், 42 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு இது வந்து பின்பக்க அளவு. இது நெஞ்சு பட்டி வந்து பட்டன் பட்டி, காஜா பட்டி வைப்போம்ல, ஊக்கு பட்டி வைப்போம்ல, அதுக்கு இது வந்து கிராஸ் பட்டி. இது வந்து முன்பக்கத்துக்கான அளவு, இது கையளவு. இப்போ நம்ம ரெண்டு ப்ளவுஸும் ஒரே கட்டிங்கில் நம்ம வெட்டிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.